அதாவது இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்கிறேன். என்னென்னா, என்னுடைய பூட்டன், அதாவது எங்கள் தாத்தாவோட தாத்தாவுக்கு தாத்தா, அவர் வந்து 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 என்ன பண்ணுறாரு, வந்து இப்போ இருக்கிற என்னை வந்து கூப்பிடுறாரு. அவர் இறந்து தாத்தாவுக்கு தாத்தாவோட தாத்தா இருக்கார். அவர் இறந்து கிட்டத்தட்ட 200-300 வருஷம் ஆயிடுச்சு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நைட்டு 12 மணிக்கு நான் தூங்கிட்டு இருக்கேன். வந்து டப்பு டப்புன்னு எழுப்புறாரு. எழுப்புனோடனே யார் நீங்கள் அப்படின்னு நான் கேட்குறேன். என்ன உனக்கு தெரியாது, ஆனால் நான் ஒன்றை எனக்கு தெரியும். நான் டெய்லி ஒன்றை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நீ என் கண்ணுக்கு நான் வந்து உன்னுடைய கண்ணுக்கெலாம் தெரிய மாட்டேன், என்னுடைய கண்ணுக்கு தான் நீ தெரிவ. ஏன்னா நான் இறந்து போயிட்டேன். இறந்து போனவங்க வந்து வாழ்கிறவங்களோட கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் இறந்து போனவங்களுக்கு இந்த வாழ்கிறவங்களோட எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருமே மேலே தான் இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பேர் எல்லோரும் இறந்து போனவங்க தான் மேலே இருக்காங்க. மேலேருந்து எல்லாத்தையும் உங்களை எல்லாத்தையும் தான் பார்க்குறாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்கிறீங்க, ஆசையாக நம்ம வாழ்கிறீங்க, எப்படி ஜாலியாக இருக்கீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஜாலியாக இருக்குது, சண்டை போடுறது, டூ வீலரில் போகிறது, பைக்கில் போகிறது, ஆஃபீஸுக்கு போகிறது, பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி தான் சரி உன்கிட்ட பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அதனால் உன்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நைட்டு வந்து ஒரு 12 மணிக்கு எழுப்பும்போது நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் நேற்று தூங்கி ரொம்ப 2-3 நாளாச்சு, சரியான வேலை செய்கிற இடத்துல செம்ம வேலை, அதனால் வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நாளைக்கு வேணால் நம்ம பேசலாமா அப்படின்னு, பகலில் வாங்க பேசலாம், அப்படி இல்லை பகலில் வாங்க, மத்தியானம் வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் வந்து முடியாது, என்னால் மத்தியானம் வர முடியாது, எனக்கு வேறு வேலை இருக்குது, என் நண்பரை பார்க்க போகணும், நண்பரை பார்க்குறதுக்காக நான் வெளியூர் போகணும். அவரும் இறந்து பல வருஷம் ஆகிப்போச்சு, 200 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. என் கூட தான் அவர் வந்து இருந்தார். நான் அவர் எல்லாம் ஒரே காலகட்டத்தில் இறந்தோம். நான் இறந்து 10 வருஷம் கழிச்சு தான் அவர் இறந்தார். இதெல்லாம் 200-300 வருஷத்துக்கு நடந்தது. இப்போ நான் அவரை போய் பார்க்கணும், ஏற்கனவே வரேன்னு சொல்லியிருக்கேன். சரி அதுக்குள்ளே உன்கிட்ட பேசிட்டு போகலாமுன்னு பார்க்குறேன். நீ இப்போ முடியாதுன்ற, ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கணுன்ற. சரி தூங்குனா தூங்கு, அப்புறம் நான் இன்னொரு வாட்டி வரேன், அப்போ நம்ம பேசலாம். ஆனால் பகலில் என்னால் வர முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், ஏன்னா பகலில் நாங்கள் தூங்கிட்டு இருப்போம், இரவில் தான் நாங்கள் முழிப்போம், அதனால் பகலில் நாங்கள் தூங்கிட்டு இருப்போம். அப்படி மழை பெய்யும்போது பகலில் ஒரு வேளை மழை பெஞ்சதுன்னா அப்போ நாங்கள் முழிச்சுப்போம் அப்படின்னு சொன்னோம். அப்படியா, சரி சரி ஓகே, அப்போ என்றைக்கா ஒரு நாள் இன்னொரு நாள் பார்க்கலாம், ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, என் ஃபோன் நம்பரை குறிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இறந்து போனார்ல அந்த தாத்தாவுக்கு, என்னுடைய தாத்தாவுக்கு தாத்தா தாத்தா, அவருக்கு வந்து என் ஃபோன் நம்பரை கொடுத்தேன். அவர் கையில் ஒரு ஃபோன் வச்சுருந்தார், ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தார். அந்த ஃபோன் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு, இதுவா நீங்கள் நான் கடையில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். சரி எங்கேயா வாங்கிட்டு போங்க. இப்படி தான் கதை சொல்லணும், நடக்கவே முடியாத. உடனே இதை பேய் கதைன்ற கூட, இறந்து போனவங்க வந்துட்டாங்க, பேய் கதையை நான் சொல்கிறேன், இது நான் ஏற்கனவே சொல்கிறேன். அதாவது நடக்க முடியாத சம்பவங்களை தான் நான் கதையாக சொல்கிறேன்.
அப்படி இருக்கும்போது இப்போ நான் சொன்னது நடக்க முடியாத சம்பவம். இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு பொய் தான். பொய்களை நான் கற்பனை செய்கிறேன். நடக்கவே முடியாத ஒரு பொய்யை கூட நடக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பொய்யா கூட சொல்லலாம். நான் கடைக்கு போனேன், போகாமல் இருந்திருக்கலாம். யார்கிட்ட போய் நான் கடைக்கு போயிட்டு வந்தேன், எங்கே போயிட்டு வர, நான் கடைக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லலாம். இது நடக்கக்கூடிய விஷயம், நடக்கக்கூடிய பொய்கள். இதெல்லாம் நடக்கக்கூடிய பொய். இப்போ நான் சொன்னது வந்து நடக்கவே முடியாத ஒரு பொய்கள். இது எங்கேயுமே நடக்காது, நிஜத்தில் கூட நடக்காது. இப்போ நான் வந்து எங்கே போயிட்டு வரேன் அப்படின்னா, நான் வந்து ஒருவேளை நான் சினிமா பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஒருத்தர் வந்து எங்கே போயிட்டு வரேன்னு என்ன கேட்குறாரு, நான் என்ன பண்ணுறேன், நான் போய் குளத்துல போய் குளிச்சுட்டு வரேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அது வந்து பொய் தான். ஏன்னா நான் போயிட்டு வந்தது சினிமாவுக்கு போயிட்டு வரேன். ஆனால் அவர் கேட்கும்போது நான் என்ன பண்ணுறேன், குளத்துலேருந்து குளிச்சுட்டு வரேன். குளத்துலேருந்து குளிக்கிறது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் போய், ஆனால் அது நடக்கலை. ஆனால் அது நடக்கக்கூடிய விஷயந்தான். ஒருத்தர் குளத்துல குளிக்கிறது நடக்கக்கூடிய விஷயந்தான். அப்போ பொய்ன்னா என்னது? இது பொய், ரெண்டு வகையான பொய் இருக்குது. நடக்கக்கூடிய விஷயத்த நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த பொய்யா சொல்கிறது. இப்போ நான் சொன்னது வந்து இறந்த ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவர் வராரு, வந்து என்ன எழுப்புறாரு, பேசுகிறாரு அப்படின்றதெல்லாம் நடக்கவே முடியாது. நடக்கவே முடியாத ஒரு பொய், நடக்கவே முடியாத பொய், அந்த மாதிரி ஒரு பொய். இதுதான் கதை. பொய் சொல்கிறது அதுதான் கற்பனை பண்ணி பொய் சொல்கிறது. நடக்கவே முடியாத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி சொல்கிறது. இதுதான் வந்து கதை சொல்வதற்கான அடிப்படை விதிமுறை. இந்த விதிமுறையை அடிப்படையாக கொண்டு தான் மனிதர்கள் இனிவரும் காலங்களில் உலகம் முழுக்க அத்தனை பேரும் கதை சொல்லுவாங்க. அது வந்து நான் போய் பிரச்சாரம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களே வந்து அது இயல்பாக அந்த மாற்றம் நடக்கும், மக்களுக்குள்ளேயே நடக்கும், மக்கள்கிட்ட நடக்கும். அந்த இனிமே பிறக்கிற பசங்க பாருங்கள், இப்படி தான் கதை சொல்லுவாங்க. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது மூளையின் செயல்பாடை அடிப்படையாக கொண்டது. ஒரு விதிமுறையை நான் கண்டுபிடிக்கிறேன். ஒரு விதிமுறை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் இனிவரும் காலங்களில் இப்படி தான் கதை சொல்வார்கள். அது வந்து இனிமே மனிதர்களிடம் நடக்கப் போகிற ஒரு மாற்றம். அப்போ அந்த மாற்றம் முத முதல்ல என்கிட்ட நடந்திருக்கு. அந்த கதை சொல்லுகிற கலையை முதன் முதலில் கண்டுபிடித்தவனாக நான் இருக்கிறேன் என்பதால் நான் இதன் அடிப்படையில் இது எதனால் எனக்குள்ளே நடந்தது, அப்போ அதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் இப்படி தான் இனிமே பிறக்க போகிற மாதம் இளைய தலைமுறையினரின் மூளையின் செயல்பாடு இப்படித்தான் இருக்கும். அந்த செயல்பாட்டை அடிப்படையாக கொண்டு இப்படித்தான் கதை சொல்வார்கள், இப்படித்தான் சொல்ல வேண்டும், இப்படித்தான் சொல்லியாக வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். அதனால் இந்த மூளையின் செயல்பாட்டை அடிப்படையாக கொண்டு தான் 2040ஆம் ஆண்டு இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழக்க போகுது. மூளையின் செயல்பாடு மாறுது, எளிமையாக மாற்றப்படுகிறது. இன்றைக்கி நம்ம வந்து வன்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள், சிந்தனைகள் இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இடைவெளி இல்லாமல், ஓய்வு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதுதான் வந்து மனிதர்கள் இன்றைக்கி வன்மையாக வேலை செய்கிறதுக்கு காரணம், கடினமாக உழைக்கிறதுக்கு காரணம். அதனால் மூளையின் செயல்பாட்டை அதன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் மனிதர்கள் இன்றைக்கி வெளியில் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மூளை வந்து எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள், சிந்தனைகள் இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கா, இடைவெளி இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கா. அதை நிறுத்துறதுக்காக தான் தியானமெல்லாம் பண்ணுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக எண்ணங்கள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குதுல்ல, கற்பனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குல்ல, இடைவெளியே இல்லாமல். இது ஒரு கடின உழைப்பு, மூளையின் கடின உழைப்பு. இந்த மூளையின் கடின உழைப்பை நம்பி தான் மனிதர்கள் வெளியில் கடினமாக உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த உழைப்பினால் தான் இந்த உலகமே உருவாக்கப்பட்டது. இனிமே மனிதர்களின் மூளை வந்து எப்படி செயல்படும் அப்படின்னா எளிமையாக செயல்படும். அதாவது எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள்லாம் தொடர்ச்சியாக வராது. ஒரு யோசனை வரும், அப்புறமா வெறும் வெற்றிடம் தான் இருக்கும். நீங்கள் தியானம் பண்ணும்போது எப்படி மனசு வெற்றிடமாக, அதுபோல் ஒரு வெற்றிடம். அதுக்கப்புறம் ஒரு கனவு வரும், அப்புறம் வந்து ஒரு வெற்றிடம் வரும், அப்புறம் வந்து ஒரு கற்பனை வரும், அல்லது ஒரு யோசனை வரும், அல்லது எண்ணங்கள் வரும், அப்புறம் ஒரு வெற்றிடம் இருக்கும். இப்படி வெற்றிடம் நிறைய இருக்கும். அதாவது எளிமையாக இனிமேல் வேலை செய்யும். இப்போ கடினமாக வேலை செய்து கொண்டிருக்கிற மூளை வந்து இனிமேல் வர காலங்களில் எளிமையாக வேலை செய்யும். இதுதான் மனித மூளையில் ஏற்படுகிற மாற்றம். இந்த மாற்றம் முதன் முதலில் நிகழ்ந்தது என்னிடத்தில். அப்போ இந்த மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு கதைகள் இனிமே வர்ற காலங்களில் மனிதர்கள் எப்படி கதை சொல்வார்கள், மனிதர்கள் எப்படி வாழ்வார்கள், எப்படி ஓவியம் வரைவார்கள், எப்படி கவிதை எழுதுவார்கள், எப்படி நடனம் ஆடுவார்கள், இது எல்லாத்தையுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்.